இந்த பஞ்சபட்சி இதை பற்றிலாம் என்கிட்ட சொல்லுவார். எனக்கு அப்போ அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தமே எனக்கு, ஏன்னா இது ரொம்ப ஒரு ரெகுலரான முறையில் இல்லை ஒரு ரெகுலரான விஷயத்தில் எல்லாருக்கும் தெரியும்னு சொல்ல முடியாது. ஒரு நாள் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னா, கம்பெனியில் ஒரு சில டஃப்பான டிசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. யார் இருக்க போகிறா, ரீட்டைன் ஆக போகிறா கம்பெனியில், யார் கம்பெனியை விட்டு வெளியில் அனுப்ப போகிறாங்கன்ற மாதிரி ஒரு டஃப்பான டிசிஷனில் மேலே மேனேஜ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் ரொம்ப ஒரு டஃப்பான ஒரு மேனேஜர் எங்களுக்கு மேனேஜராக இருந்தார். அப்போது அவரை பார்த்தாலே அந்த கம்பெனியே நடுங்கும், அந்தளவுக்கு ஒரு டஃப் மேனேஜர்னு வச்சுக்கோங்க. இவர் என்ன பண்ணுறாரு, என் கூட இருக்கிற நண்பர், இங்கே பாரு, நம்ம வந்து என்ன வேணாலும் நடக்கட்டும் கம்பெனியில், என்கிட்ட சொல்கிறாரு, கம்பெனியில் என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்ம இனிமேல் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், நம்ம பாட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம், இவங்க எல்லாம் டிசிஷன்லாம் எடுத்து முடிக்கட்டும், அப்புறம் நம்ம வேலையில் இருந்தால் நம்ம வேலையை பற்றி கவலைப்படுவோம், இல்லைன்னா நம்ம பாட்டு வெளியில் போயிடுவோம் அப்படின்னா. நீ போயிடுவையா, அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நானாக நினச்சிக்கிட்டேன். ஆனால் அவர் இதை தைரியமாக என்கிட்ட அவர் பாட்டு என்ன இப்படி சொல்கிறாரு, இவ்வளோ தைரியமாக வேலை மேலே அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். சரி, நம்ம போய் மேனேஜர் ரூமுக்கு போவோம். போகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட வெளியிலே சொல்லிட்டார், ரூமுக்கு வெளியிலே நம்ம நேராக போவோம் அந்த மேனேஜர் ரூமுக்கு. அவர் என்ன பண்ணுவார், அவருக்கு காஃபி வரும், நமக்கும் அவருக்கு வர காஃபியில் இவங்களுக்கும் காஃபி கொடுங்கன்னு சொல்லுவார். நம்ம அவரோட சேர்ந்து காஃபி குடிக்க போகிறோம் ரூமுக்கு போனோடனே. இது முதல் அதிர்ச்சி எனக்கு, என்ன இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு. அடுத்து ரெண்டாவது அதிர்ச்சி என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறதுலன்னு முடிவாயிடுச்சு, நேராக மேனேஜர்கிட்ட போவோம், படத்துக்கு போகலான்னு பர்மிஷன் கேட்போம். அவர் நம்மளை படத்துக்கு அனுப்பி வைப்பார். அவர் கார் எடுத்துகிட்டே இன்றைக்கி நம்ம படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இன்றைக்கி நம்மளை மொத்தத்துக்கு இன்றைக்கே நம்ம சீட்டை கிழிச்சு வெளியில் அனுப்பிட போகிறான் அந்த பையன், இவன் அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணுறான் அப்படின்ட்டு.
ஓகே.
சரி, என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம். என்னமோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாப்புல, என்னதான் இப்போ அவருக்கு அந்த ரிசர்ச் மைண்ட் இருக்க மாதிரி எனக்கும் சின்ன வயசுலேருந்தே இது என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் எப்பயுமே இருக்கும். என்னாச்சு அப்படிங்கிறாரு. சார், நாங்கள் யாரும் வேலையெல்லாம் செய்யலை, அதான் தெரியுமே எல்லாரும் அமைதியாக தான் இருக்கீங்க, என்ன இல்லை அப்படியே வெளியில் போயிட்டு அப்படியே போயிட்டு வருவோன்னு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறார் அந்த நண்பர். அவர் அதுக்கு எந்த விதத்துலேயும் அவர் வந்து அவரோட ஃபேஸில் வந்து எந்த கோவத்தையும் காட்டல. சரி, அதுவும் கரெக்டு தான், சரி போயிட்டு வாங்க, வெளியில் போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு. சரி போகிறீங்க, எதில் போகிறீங்கன்னு கேட்டார். நாங்கள் எங்கள் பைக் எடுத்துகிட்டு போகிறோம். பைக்லலாம் வேண்டாம், என் கார் சாவி தரேன், அதிலே போயிட்டு வாங்க அப்படிங்கிறாரு.
ம்.
எனக்கு அங்கேயே எனக்கு தலை சுற்றிருச்சு. எனக்கு எப்படி இவர் என்ன
எப்படி சார் இது பாசிபிள்?
இது எப்படி இவர் வெளியில் சொன்னார், இவர் சொன்னதுக்கு ஒரு வார்த்தை கூட உள்ளே வந்து மாறவே இல்லை.
ம்.
இது ஆக்சுவலாக அன்னைக்கு வந்து என்ன நடந்திருக்கணும் அப்படின்னா, இப்படி கேட்டதுக்கு அவர் எங்கள் சீட்டை உடனே கிழிச்சிருக்கணும், இதான் நடந்திருக்கணும் ஆக்சுவலாக.
நடந்திருக்கணும்.